நமஸ்தே ஆதிகத் மேரே அபிதக் தபத்தே.
ஐயையோ, ஆரம்பிச்சிச்சுடா.
మీ అందరికీ ఏమీ శ్రద్ధ అంటే ఆహా ஆறு என்ன பரஞ்சாலும் சரி.
சுத்தம்.
All budget today submitted.
வருஷம் வருஷம் இப்படி தான் உயிரை வாங்குற.
So everybody please silent. ஏம்மா தமிழ் தெரியும்ல, தமிழில் பேச. ஓ, உங்களுக்கெல்லாம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குல்ல?
ஏம்மா ஓவரா பேசாத, வந்த வழியை பாரு.
தமிழ்லேயே பேசுகிறேன். போன வருஷம் இந்த ஃப்ளாட்டுக்கு நாங்கள் நிறைய செஞ்சுருக்கோம்.
ஆ செஞ்சு கீச்சிங்க.
தலைவர் இன்னைக்கு அர்ஜென்ட்டாக வெளியூர் போனதுனால இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் நான் தான் சொல்ல போகிறேன்.
ஏம்மா தலைவர் அடிக்கடிக்கு வெளியூர் போயிடுறாரு?
இந்த ஃப்ளாட்டோட நலன் கருதி பேச போயிருக்காரு. இது வரைக்கும் இந்த ஃப்ளாட்டில் எதுவும் நல்லது நடந்ததா தெரியலையே. உங்களுக்கு தெரியலன்றதுக்காக நாங்கள் அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்க முடியாது.
இது வரைக்கும் ஒன்றும் நல்லதாக நடந்ததா சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ நான் இந்த ஃப்ளாட்டோட பட்ஜெட்டை பற்றி சொல்லும் போது அதை நான் சொல்ல முடியாது.
சரி, பட்ஜெட் தான் சொல்லுங்க.
அப்பா பேச வாயை திறந்தியா.
வர 1ஆம் தேதியிலேருந்து உங்கள் வீட்டில் மீன் கழுவுனீங்கன்னா அசோசியேஷனுக்கு நீங்கள் 75 ரூபா கொடுத்துடணும். ஏங்க நான் வீட்டுக்கே 50 ரூபாய்க்கு தாங்க மீன் வாங்குவேன். பட்ஜெட் படிக்கும்போது நடுவில் நடுவில் பேசாதீங்க.
சரி சரி, நீங்கள் படிங்க.
வீட்டில் பூனையோ நாயோ வளர்த்திங்கன்னா அசோசியேட்டுக்கு 250 ரூபா கட்டணும்.
இது நாங்கள் அநியாயமாக்கிது.
நியாய அநியாயத்தை பற்றிலாம் இங்கே பேசாதீங்க. குழந்தை பெற்றுக்கிட்டால் அசோசியேட்டுக்கு 2500 ரூபா கட்டணும். அப்போ இப்போ இருக்க குழந்தைக்கு 500 ரூபா கட்டணும்.
வர வர இவங்க போக்கே சரியில்லை. ஆமாம் ஆமாம்,
உங்கள் வீட்டு வாசலில் மரத்தோட இலை இருக்குன்னா 100 ரூபா ஃபைன் கட்டணும்.
ஏங்க அது காற்றுல அடிச்சுட்டு வரோம், நாங்கள் என்ன பண்ணுறது?
வாசல்லே உட்காந்து பார்த்து வாரி போடுங்க.
இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை.
வர 1ஆம் தேதியிலேருந்து 25 லிட்ரு ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் தலைவர், செயலாளர், பொருளாளருக்கு தரணும்.
ஏம்மா அப்படி கொடுக்க முடியலன்னா?
அதுக்கு என்ன அமௌண்ட் ஆகுதோ அதை கொடுத்துருங்க. ஜெயிச்சுட்டு என்ன அராஜகம் பண்ணுறாங்க பாருங்களேன். போன வருஷம் நம்ம தலைவர் நமக்காக வெளியூர் போகும்போது சாப்பாட்டுக்காக நிறைய செலவாயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
அது உண்மை தானே.
அதனால தான் இந்த வருஷம் வேறு மாதிரி பண்ண போகிறோம்.
அப்போ தலைவர் சாப்பிட போகிறது இல்லையா?
சாப்பிடாம எப்படி இருக்க முடியும்?
அப்போ என்ன பண்ண போறீங்க?
சொல்கிறேன். ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்தும் அதிர்சம், முறுக்கு, சீடை, சோமாசு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துடணும். இதுதான் எங்கள் வேலையா? செஞ்சும் கொடுக்க மாட்டீங்க, செலவு பண்ணாலும் கத்துறீங்க. அப்போ என்ன தான் செய்யறது?
எல்லாம் அவங்களும் சொல்லணும்யா, எல்லாம் நீங்கள் தானே ஜெயிக்க வச்சது.
ஹலோ ஹலோ, இந்த சவுண்டெல்லாம் இங்கே விடாதீங்க.
ஏம்மா ஏம்மா உங்ககிட்ட எதுவும் சொல்ல, இவங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ, இனிமேல் யார் வீட்டுக்கு போஸ்ட் வந்தாலும் அசோசியேஷனுக்கு 5 ரூபா கட்டணும். எங்களுக்கு போஸ்ட் வந்தால் நாங்கள் ஏமா கட்டணும்? நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், நாங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரி சரி, இன்னும் என்னென்ன இருக்க படி. தலைவர், செயலாளர், பொருளாளர் அவங்க சொந்தக்காரங்க ஊர்லேருந்து வந்தால்
வந்தா
உங்கள் வீட்டில் தங்கிறதுக்கு இடம் கொடுக்கணும்.
அப்போ நாங்கள் எங்கே போய் படுக்கிறது?
போய் மொட்டை மாடியில் படுங்க. ஏன் அவன் சொந்தக்காரங்க மொட்டை மாடியில் போய் படுக்கட்டும்? மொட்டை மாடியில் ஏசி இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க.
அப்போ நாங்கள் ஏசி இல்லாமல் படுக்கணுமா? மாதம் ஃபுல்லாக ஏசியில் படுக்கிறீங்க, அவங்க வரப்போது தானே மொட்டை மாடியில் படுக்க சொன்னேன்.
இதெல்லாம் ஓவர் அநியாயமா?
நீங்கள் மொட்டை மாடியில் படுக்கிறதுக்கே நாங்கள் ஒரு அமௌண்ட்டு போடலான்னு வச்சுருந்தோம், போட வச்சிடாதீங்க.
அப்போவே உங்ககிட்ட சொன்னேன், இவங்களை ஜெயிக்க வைக்காதீங்க ஜெயிக்க வைக்காதீங்கன்னு. எவன் கேட்டீங்க? இப்போ அனுபவிங்க.
நீ சொல்கிறது கரெக்டு தானே?
இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்? ஜெயிக்க வச்சிங்கல்ல.
இப்போ இவ்வளோ பண்ணி கூட நம்ம அசோசியேஷனுக்கு பெரிய வருமானம் இல்லை.
அதுக்கு எங்களை என்ன பண்ண சொல்கிறீங்க?
அதுக்கு உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது பொருளை விற்று அசோசியேஷனுக்கு பணம் கொடுங்க. உங்களை ஜெயிக்க வச்சதுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தேவை தான். விற்று பணம் கட்டுன்னு சொன்னதுக்கு வீட்டிலேருந்து ஏதோ பொருளை எடுத்து விற்றுறாதீங்க. நீங்கள் விற்கிற பொருளை வாங்கி 3 மாதத்துக்குள்ளே இருக்கணும், அப்போ தான் நல்ல ரேட்டுக்கு போவோம்.
ஐயோ.
இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் சொல்கிறது எல்லாம் முக்கியமான விஷயந்தான், சொல்லுங்கள். எல்லாம் உங்கள் நல்லதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கோம்.